மன்னவர் இங்க நடந்து வந்தாக்கா மதுரை ஜில்லாவே வணங்குமடா. தென்னவர் கொஞ்சம் கையசைச்சா அந்த கடல கூட அடங்குமடா. நல்லவர் ஒரு வார்த்தை சொன்னா எங்க நாட்டு சனத்துக்கு வேதமடா. வல்லவர் ஒரு கண்ணசச்சா வெற்றி வேலன படைகள் பொங்குமடா. எங்க சாமி பேச்செடுத்தா கோட்டையெல்லாம் குலுங்குமடா. அவர் பாத மண்ணெடுத்து பூசிக்கிட்டா வெற்றியடா. வீரத்தில் மருது பாண்டியர், எங்க வானத்தில் அவர்தான் சூரியர். வீரத்தில் மருது பாண்டியர், எங்க வானத்தில் அவர்தான் சூரியர். பார்த்ததில்ல பார்த்ததில்ல காந்தியையும் பார்த்ததில்ல, பார்த்ததில்ல பார்த்ததில்ல நேருவையும் பார்த்ததில்ல.
வணக்கம், என் பேர் பரமேஸ்வரன். சிவகங்கை மருத்துவக் கல்லூரியை பற்றி பேசுறதுக்கு தான் வந்திருக்கோம். இப்போதான் மாவட்ட ஆட்சியரை பார்த்து மனு கொடுத்துட்டு வந்திருக்கோம். அது எதுக்காக அப்படின்னா, மருத்துவக் கல்லூரியில் வந்து 2012 தொடங்கப்பட்டது. தொடங்கப்பட்டு சிவகங்கையில் இது ஒரு பெரிய ஒரு விதமாக வந்து எல்லாரும் போராடி கொண்டு வந்து இங்கே கொண்டு வந்தாங்க மருத்துவக் கல்லூரியை. ஆனால் அதுக்கு உண்டான இப்போ வந்து வசதிகள் இல்லாமல், போதுமான டாக்டர்ஸ் இல்லை, போதுமான மருத்துவர்கள் இல்லை, செவிலியர்கள் இல்லை, சில தண்ணி குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லாமல் இருக்குது. அது போக எக்ஸ்ரேலேருந்து x-ray room, MRI room, dialysis பண்ணுறாங்க. ஒரு நாளைக்கு 12 பேர் பண்ணலாம்னு சொல்லி மிஷின் வைக்கிறாங்க. அந்த ரூமில் வந்து ஏசி வேலையே செய்யலை, ஏசி வேலை செய்யலை, கரண்ட் ஆஃப் ஆயிருது. அதுக்கு ஜென்ரேட்டர் வச்சு உடனே ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆகிற மாதிரி வைக்கணும். ஆனால் ஜென்ரேட்டர் வேலையே செய்யலை. அப்போ ஜென்ரேட்டர் இல்லாதனால, கரண்ட் இல்லாதனால அந்த டயாலிசிஸ் பண்ணுறவங்களுக்கு அந்த சுவாச முட்டுதல், இந்த சளி அடைப்பு, இந்த பிரச்சனையெல்லாம் வருது. இப்போ மக்கள் வந்து ஏழை எளிய மக்களுக்காக தான் அரசு மருத்துவமனை இருக்குது. அதுக்காக வந்திருக்காங்க அப்படின்னா இவங்க வந்து இங்கே நோயை தீர்க்கிறதுக்கு வந்திருக்காங்கன்னு பார்த்தா இங்கே நோயை இருந்து வாங்கிக்கிட்டு மதுரை ஜிஹெச்சுக்கு தான் போகிறது மாதிரி இருக்குது. ஏன்னா இங்கே எந்த வசதியுமே இல்லை. ஏழை எளிய மக்கள் காசு இல்லாமல் தான் இங்கே வர்றாங்க. ஆனால் அதுவே வந்து வெளியில் போய் எக்ஸ்ரே எடுத்துட்டு வாங்க, வெளியில் போய் ஸ்கேன் எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. மருத்துவமனையை சுற்றி சாக்கடை தண்ணீர் அப்படியே தேங்கி கிடக்கு. மருத்துவ கழிவுகள் எல்லாத்தையுமே அங்கேயே கொட்டுறாங்க. ஆனால் கழிவுகளை வந்து பிரிக்கிறதே கிடையாது. பிரிக்காமல் அதை பிரிக்கிறதுக்குன்னு ஒரு பில்லு போட்டு எடுத்துடுறாங்க. இதில் நகராட்சி நிறுவனமும் எதுவுமே இது ஸ்டெப் எடுக்கல. மாவட்டத்தில் இருந்து எந்த ஸ்டெப்புமே எடுக்காம அது மேலும் மேலும் வந்துகிட்டு இருக்கு. மக்களுக்கு குடிநீர் மிக மிக முக்கியத்துவமாக குடிநீர் பற்றாக்குறையா இருக்கு. கழிவறையில போய் பார்த்தோம்னா கழிவறையில கதவே இல்லை, கதவு இல்லை, ரொம்ப கன்றாவியா இருக்கு. அதுக்குள்ள நோயாளிகள் போனால் நோய் தான் வரும். அது போக திரும்ப வந்து அந்த பிரச்சனை போக லிஃப்ட் இல்லை. முடியாதவங்க, கால் நொண்டி கை நொண்டி ஊனமாக இருக்கிறவங்க அதில் நடந்து போக முடியல, படியில் ஏறி 3 மாடி ஏறி போக முடியல. அது ஒரு பெரிய பெரிய பிரச்சனையாக இருக்குது. சுத்தம் இல்லை. அது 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 பத்தாவது குறைக்கு நாங்கள் ஏற்கனவே பிப்ரவரி மாதம் 23ஆம் தேதி நாங்கள் போய் நேரில் ஆய்வு கொண்டு நியூஸ் பேப்பர்லாம் வந்துச்சு, செய்தித்தாள்களில் வந்தோம். அவங்க என்ன சொன்னாங்க, ஒரு வார காலத்தில் நாங்கள் வந்து எல்லாத்தையுமே இதை வந்து சரி பண்ணுறோம் அப்படின்னாங்க. இதுவரை சரியாகல. 3 மாதம் ஆச்சு.